நானும் எங்கள் மாமியாரும் அப்படியே மழையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இன்றைக்கி சேனக்கிழங்கு வறுவல் வந்து செஞ்சிருந்தேன்னா அதையும் கொஞ்சம் தட்டில் எடுத்து போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் நியாயம் பேசிக்கிட்டு மழையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே சுட சுட சேனக்கிழங்கு வறுவல் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த சேனக்கிழங்கு வறுவல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹரிணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி உள்ள நுழையும் போதே, பாட்டி இன்னைக்கு நம்ம வீட்டில் கறி அப்படின்னு வந்து சொல்லிட்டால உடனே எங்கள் மாமியார் ஹாச் போச்சு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கறியா அப்படி இப்படின்னு கொஞ்சம் சத்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்ததுக்கப்புறமா ஓ இது சேனக்கிழங்கா அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறி மாதிரி வந்து இருக்கும். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து இல்லை, கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், சேனக்கிழங்கு வறுவல் தான். நல்லா கிளைமேட்டுக்கு அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறது அப்படிங்கிறது பார்க்கலாம். சேனக்கிழங்கு நல்லா கட் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா முக்கா பதத்துக்கு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கொர கொரன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு அரை தக்காளியை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி சோம்பு, கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சிருக்கிற அந்த கொர கொரன்னு அந்த சின்ன வெங்காயம் இருக்குங்களா அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அப்புறம் தேங்காய் அந்த பூண்டெல்லாம் அரைச்சி வச்சிருக்கேன் அதையும் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு கிண்டிக்கலாம். இது நல்லா சுருண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற அந்த சேனக்கிழங்கி அதோட போட்டு நல்லா வந்து அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். மூடி வச்சு அப்பப்போ எடுத்து எடுத்து கிண்டி விட்டோம்னா நல்லா சூப்பராக கறி மாதிரியே வந்து இருக்கும். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடியெல்லாம் எதுவுமே பிடிக்காது. அப்பப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கணும். அடுப்பை வந்து வேகமாக வைக்கக்கூடாது. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. அடியெல்லாம் எதுவுமே வந்து பிடிக்கல. பார்க்கறதுக்கு வந்து அப்படியே மட்டன் சுக்கா சிக்கன் சுக்கா மாதிரி இருக்குதுங்களா. இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், அது கிள்ளி போட்ட சாம்பாருக்குலாம் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.